ஃபஸ்ட்டு கணக்கில் உயரம் நமக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதோடைய விட்டம் பதினாறு சென்டிமீட்டர், விட்டத்தில் பாதி ஆரம், இப்போ ஆரம் வந்து எட்டு சென்டிமீட்டர்னு கிடைக்கும். கூம்போட வலைப்பரப்பு கேட்குறாங்க. கூம்பின் வலைப்பரப்புக்கு formula pi into R into L. எல்லோட மதிப்பு நமக்கு தெரியாது. எல்லுங்கிறது என்னென்னா இந்த சாயுயரம் தான் எல். இப்போ பிதாகரஸ் தியரப்படி L equal to root of R square plus H square அப்படின்னு எழுதலாம். ரூட் ஆஃப் ஆர் ஸ்கொயர்னா எட்டு ஸ்கொயர்ட், ஹெச் ஸ்கொயர்டுங்கிறது பதினஞ்சு ஸ்கொயர்ட் ஈக்குவல் டு எட்டு ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு, பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ L equal to root of அறுபத்தி நாலு ப்ளஸ் இரநூத்தி இருபத்தஞ்சு போட்டால் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. இரநூத்தி எண்பத்தி ஒம்பது பதினேழு இன்ட்டு பதினேழுன்னு எழுதலாம். இப்போ L equal to root of seventeen square, square root cancel ஆனால் எல்லோட மதிப்பு பதினேழுன்னு கிடைக்கும். இப்போ இங்கே கூம்பின் வலைப்பரப்பில் பை இன்ட்டு ஆரோட மதிப்பு எட்டு, எல்லோட மதிப்பு பதினேழு, பதினேழு இன்ட்டு எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, மிச்சம் அஞ்சு, ஓர் எட்டு எட்டு, எட்டு ப்ளஸ் அஞ்சு பதிமூணு, நூற்றி முப்பத்தி ஆறு பை சதுர சென்டிமீட்டருங்கிறது தான் கூம்பின் வலைப்பரப்பு. ரெண்டாவது கணக்கில் என்ன பண்ணுறோன்னா ஆறு அலகுகள் ஆரமுடைய இரண்டு சம அரைக்கோளங்களோட இந்த அடிப்பகுதிகளை வந்து இணைக்கிறோம். அப்படி இணைக்கும் போது நமக்கு ஒரு புதிய திண்மத்தோட திண்மம் கிடைக்கும். அதோடைய புறப்பரப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் நம்ம இணைக்கும் போது என்ன கிடைக்கும்னா ஒரு முழு அளவுள்ள கோளம் வந்து கிடைக்கும். அதோடைய ஆரம் ஆர் தான் இருக்கும். ஏன்னா ரெண்டோட அடிப்பகுதிகள் நாம் இணைக்கும் போது. அப்போ இதோட புறப்பரப்பு எவ்வளோ இருக்கும்னா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். மூணாவது கேள்வியில் நமக்கு ஆரம் அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. அதோடைய சாயுயரம் பதிமூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதோட உயரம் ஹெச்சோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். பிதாகரஸ் தேற்றப்படி L squared equal to R squared plus H square. இப்போ H squared equal to L squared minus R squared. L எல்லோட value பதிமூணு ஸ்கொயர் மைனஸ் ஆரோட வேல்யூ அஞ்சு ஸ்கொயர். இப்போ பதிமூணு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி அறுபத்தொம்போது, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தி அஞ்சு. நூற்றி அறுபத்தொம்போதில் இருபத்தஞ்சு மைனஸ் பண்ணால் ஒம்போதில் அஞ்சு போனால் நாலு, ஆறில் ரெண்டு போனால் நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ H squared is equal to நூற்றி நாற்பத்தி நாலு, பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. ஹெச் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு பன்னெண்டு ஸ்கொயர். ரெண்டு சைடுமே ஸ்கொயர் கேன்சல் ஆனால் ஹெச் ஈக்குவல் டு பன்னெண்டு சென்டிமீட்டர் தான் கூம்பின் உயரம். நாலாவது கேள்வியில் ஒரு உருளையோட உயரத்தை மாற்றாமல், அப்போ என்னென்னா ரெண்டு உருளைக்குமே உயரம் வந்து மாறாது, சேம் ஹெச்சாக தான் இருக்கும். மாற்றாமல் அதன் ஆரம், ஆரத்தை ஆறுன்னு வச்சுக்கலாம். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாதியாக குறைக்கும் போது ஆர் பை டூவாக குறைக்கும் போது கன அளவுகளின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உருளையின் கன அளவுக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இப்போ புதிய உருளையின் கன அளவு பை இன்டூ ஆருக்கு பதிலாக இங்கே என்ன பண்ணால் ஆர் பை டூன்னு போடுவோம். R by two whole square divided by முந்தைய உருளையின் கன அளவுக்கு formula pi into R square.
Pi into R square into H. இப்போ போடும்போது என்ன ஆகும்? ஹெச்சும் ஹெச்சும் கேன்சல் ஆயிரும், பை பை கேன்சல் ஆயிரும். நமக்கு மீதி R square divided by four divided by R ஸ்கொயர்னு இருக்கும். ஆர் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் அடைஞ்சால் மீதி ஒன்று பை நாலுன்னு கிடைக்கும். அப்போ புதிய கன அளவுகளின் விகிதம் ஒன்று ஈஸ்ட்டு நாலு. அடுத்த கேள்வியில் உருளையோட ஆரம் அதன் உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு எனில் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஆரம் equal to R equal to H by த்ரீன்னு கிடைக்கும். இதோட மொத்த புறப்பரப்பை ச பிரதியிடும்போது ரெண்டு இன்ட்டு பை இன்ட்டு ஆர் ஒரு இடத்துலலாம் ஹெச் பை த்ரீ போடுவோம். H by three into H plus H divided by three. இப்போ two pi into H by three. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல நமக்கு ஹெச் ப்ளஸ் ஹெச் பை த்ரீன்னு இருக்குது. இப்போ மூணை வந்து என்ன பண்ணுவோன்னா மேலேயும் கீழேயும் பகுதியும் தொகுதியும் மூணால் பெருக்குவோம். இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். பெருக்கும்போது நமக்கு three H by three plus H by த்ரீன்னு கிடைக்கும். இதை கூட்டும்போது three H plus H divided by three equal to four H divided by three. Four H divided by three நீங்கள் போடணும். அடுத்தது ரெண்டையும் நாலையும் பெருக்கணும்னா நமக்கு எட்டு கிடைக்கும். பை அப்படியே எழுதுவோம். H into H H squared divided by மூணு இன்ட்டு மூணு ஒம்பது. கணக்கில் உள்ளீடற்ற உருளையோட ஆரங்களின் கூடுதல் பதினாலு கொடுத்துருக்காங்க. அதோடைய தடிமன் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. தடிமன் அப்படின்னா என்னென்னா வெளிப்புற ஆரத்தையும் உட்புற ஆரத்தையும் கழிக்கும் போது கிடைக்கிறதா நமக்கு தடிமன். அப்போ அதோட மதிப்பும் நாலு தான் கிடைக்கும். W is equal to R minus R. உயரம் இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பொருளோட கன அளவு கேட்குறாங்க. உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கான formula pi into capital R square minus small r square into H. இந்த இடம் நமக்கு எப்படி இருக்குன்னா A squared minus B square ஃபார்மெட்டில் இருக்குது. இது எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாம். சரியா? அப்போது R squared minus R squared நம்ம எப்படி எழுதுவோம்? R plus R into R minus ஆர்னு எழுதலாம். இப்போ கன அளவு equal to pi into R plus R into R minus R into H. Pi into R plus ஆரோட மதிப்பு பதினாலு, ஆர் மைனஸ் ஆரோட மதிப்பு நாலு இன்ட்டு ஹெச் உயரம் இருபது. பை இன்ட்டு பதினாலு இன்ட்டு நாலு நன்னாங்கு பதினாறு மிச்சம் ஒன்று ஐம்பத்தி ஆறு. இப்போ ஐம்பத்தி ஆறு இன்ட்டு இருபது. ஐம்பத்தி ஆறை இருபதால் பெருக்கும்போது ஜீரோ ஆறு ரெண்டு பன்னெண்டு மிச்சம் ஒன்று பத்து பதினொன்று. இப்போ கனளவு எவ்வளோ கிடைக்குன்னா ஒன்று ஒன்று ரெண்டு ஜீரோ பை கன சென்டிமீட்டர்னு கிடைக்கும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதோடைய ஆரத்தை மூன்று படமாகவும் அதோட உயரம் இரண்டு மடங்காகவும் மாறினால் கூம்பின் கன அளவு எத்தனை மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கூம்பின் கன அளவு V is equal to pi into r ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன பிரதிடலாம்னா த்ரீ ஆர் போடலாம். Three r whole squared into ஹெச்சுக்கு பதிலாக, ஏன்னா அது வந்து இரண்டு மடங்காக மாறுது, டூ ஹெச்னு போட போகிறோம். இப்போ பை இன்ட்டு த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நயன், ஆறு ஸ்கொயர் பண்ணால் r squared, two into h, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு. இப்போ மீதி இருக்கிறதுனா பை ஆர் ஸ்கொயர்ட் ஹெச். இப்போ நமக்கு கூம்போட கன அளவு எத்தனை மடங்காக மாறும்னா பதினெட்டு மடங்காக மாறும். எட்டாவது கேள்வி, அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு அதன் ஆரத்தின் வர்க்கத்தின் எத்தனை மடங்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மொத்த புறப்பரப்பு formula three pi r squared. இப்போ ஆரத்தோட வர்க்கத்தின் எத்தனை மடங்காக இருக்கும்? த்ரீ பை மடங்காக இருக்கும். ஒன்பதாவது கேள்வியில் எக்ஸ் ஆரமுள்ள ஒரு கோளத்தை எக்ஸ் ஆரம் இருக்க ஒரு கூம்பாக நம்ம மாற்றும்போது கூம்போட உயரம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவோம் அப்படின்னா அதோடைய கன அளவுகள் சமமாக இருக்கும். அதனால் கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு கூம்பின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு formula four by three pi r cube. இங்கே ஆருக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா எக்ஸ் ஆரம்னு கொடுத்துருக்கோம். இப்போ இது எப்படி மாறும்? Four by three pi x cube is equal to கூம்பின் கன அளவு one by three pi r squared h. இங்கே ஆரோட மதிப்பு எக்ஸ், அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு மாறும். One by three pi x squared into h. Three three cancel ஆயிரும், பையும் பையும் கேன்சல் ஆயிரும். நமக்கு மீதி என்ன இருக்குன்னா இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு ஹெச்ன்னு கிடைக்கும். இப்போ இதுதான் நமக்கு என்னென்னா உயரத்தோட மதிப்பு. H is equal to four x centimetre. கணக்கில் பதினாறு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் ஒரு நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டத்தின் ஆரங்களோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துட்டு அதோடைய கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான formula one by three pi h into r square small r square plus r into r equal to one by three pi into ஹெச்சோட மதிப்பு பதினாறு இன்ட்டு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னா இருபது square small r square eight square capital R into small r இருபது இன்ட்டு எட்டு. இப்போ one by three pi sixteen into இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு, இருபது இன்ட்டு எட்டு நூற்றி அறுபது. இப்போ one by three pi into sixteen into நானூறு ப்ளஸ் அறுபத்தி நாலு ப்ளஸ் நூற்றி அறுபது, நாலு பன்னெண்டு மிச்சம் ஒன்று அறுநூற்றி இருபத்தி நாலு.
மூணாவது வாய்ப்பாட்டில் அடிக்கும்போது இரநூத்தி எட்டு. இப்போ பை இன்ட்டு சிக்ஸ்டீன் இன்ட்டு இரநூத்தி எட்டு, இரநூத்தி எட்டு இன்ட்டு பதினாறு, எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு பன்னெண்டு. ஒன்றாவது வாய்ப்பாட்டில் போடும்போது இரநூத்தி எட்டு. இப்போ எட்டு பன்னெண்டு மூணு மூணு, மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பை கன சென்டிமீட்டர் தான் இதனுடைய கன அளவு. பதினொன்றாவது கணக்கில் எந்த ரெண்டு உருவங்கள் சேர்ந்தால் ஒரு இறகு பந்து, அதாவது ஷட்டில் கார்ப்போட ஷேப் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன ரெண்டு வடிவங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கூம்போட இடைக்கண்டமும் அதுக்கப்புறம் ஒரு அரைக்கோளம், இது ரெண்டும் சேரும்போது தான் நமக்கு இறகு பந்தோட வடிவம் வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கான ஆப்ஷன் வந்து என்னென்னா இ, கூம்பின் இடைக்கண்டம் மற்றும் அரைக்கோளம். பன்னெண்டாவது கணக்கு, ஆர் ஒன் ஆழமுள்ள கோளத்தை வந்து கோளமானது உருக்கப்பட்டு ஆர் டூ ஆரமுள்ள எட்டு சம கோளங்களாக உருவாக்கப்படுகிறது எனில் ஆர் ஒன் மற்றும் ஆர் டூக்கு இடையேயான விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கோளத்தின் கன அளவு four by three pi r cube. இப்போ ஆர் ஒன் ஆரமுள்ள கோளத்தின் கன அளவு four by three pi into r one cube is equal to எட்டு இன்ட்டு ஆர் டூ ஆரமுள்ள கோளத்தின் கன அளவுனா four by three pi into r two cube அப்படின்னு எழுதலாம். நமக்கு என்ன ஆகும்? Four by three four by three cancel ஆயிரும், பை பை கேன்சல் ஆயிரும். இப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? R one cube is equal to eight into r two cube. R one cube divided by r two cube is equal to எட்டு டிவைடட் பை ஒன்று. எட்டை வந்து எப்படி எழுதலாம்? ரெண்டு க்யூப்னு எழுதலாமா? அதாவது ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா நமக்கு எட்டு கிடைக்கும். அதே மாதிரி ஒன்றை வந்து எப்படி எழுதலாம்னா ஒன் க்யூப்னு எழுதலாம். ஒன்று இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்றுனாலும் நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். இப்போ r one cube divided by r two cube is equal to two cube divided by one cube. இந்த க்யூப் எல்லாமே கேன்சல் ஆகிரும். கேன்சல் ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும்? R one divided by r two equal to two by ஒன்னு கிடைக்கும். அப்போ r one is to r two equal to two is to one. இந்த கேள்வியில் அஞ்சு சென்டிமீட்டர் உயரம் ஒரு சென்டிமீட்டர் ஆரத்தை உடைய ஒரு உருளையிலிருந்து நம்ம ஒரு கோளத்தை வந்து வெட்டி எடுக்கிறோம். இந்த கோளத்தோட கன அளவு என்னென்னு கண்டுபிடிக்கணும். கோளத்தின் கன அளவுக்கான formula four by three pi r cube. ஆரோட மதிப்பு உருளையோட ஆரமும் கோளத்தோட ஆரமும் சமமாக தான் இருக்கும். இப்போ இங்கேயும் ஆர் வந்து ஒரு சென்டிமீட்டர் தான். ஃபோர் பை த்ரீ பை இன்ட்டு ஆருக்கு பதிலாக ஒன் போடுவோம், ஒன் க்யூபு. இப்போ four by three pi into one equal to four by three pi அப்படிங்கிறது தான் கோளத்தின் கன அளவு. பதினாலாவது கணக்கில் ஹெச் ஒன் உயரமும் ஆர் ஒன் ஆரமும் கொண்ட ஒரு கூம்பு இருக்குது. அந்த கூம்பில் என்ன இருக்குன்னா ஒரு பகுதியாக ஒரு இடைக்கண்டம் இருக்குது. அந்த இடைக்கண்டத்தோட ஆரம் ஆர் டூ, அதோட உயரம் ஹெச் டூன்னு கொடுத்துருக்காங்க. ஹெச் டூக்கும் ஹெச் ஒன்னுக்கு இடையில இருக்க விகிதம் ஒன்று is to ரெண்டு. இப்போ ஆர் டூக்கும் ஆர் ஒன்னுக்கு இருக்கிற விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த படத்துலேருந்து நமக்கு ரெண்டு வடிவத்த முக்கோணங்கள் வந்து கிடைக்குது. ஃபஸ்ட்டு முக்கோணம் ஏடிஇ, ஏடிஇ, ஏடி அப்படிங்கிறது ஹைட்டு ஹெச் ஒன், டிஇங்கிறது ஆரம் ஆர் ஒன். அடுத்தது சிறிய முக்கோணம் பார்த்தோம்னா ஏபிசி, ஏபிசிங்கிறது சிறிய முக்கோணம். இந்த சிறிய முக்கோணத்தோட உயரம் நமக்கு தெரியாது, சரிங்களா? இதோட மொத்த உயரம் ஹெச் ஒன், இதில் பாதி உயரம் ஹெச் டூ. அப்போ மீதி இருக்கிற உயரம் வந்து என்னென்னா H one minus H two அப்படிங்கிறது தான் இந்த ஏபியோட உயரம், H one minus H two. B C இது ஆரம் ஆர் டூ கொடுத்துருக்காங்க, அதனால் ஆர் டூ. இது ரெண்டுமே என்னென்னா வடிவத்த முக்கோணங்கள். வடிவத்த முக்கோணங்களோட பக்கங்கள் வந்து சமமாக இருக்கும், சரிங்களா? வடிவத்த முக்கோணத்தின் பக்கங்கள் அதாவது எப்படின்னா ஏபி அதோட விகிதங்கள் சமம், ஏடியும் சமமாக இருக்கும் அதோட விகிதம். அடுத்து இந்த பிசி அதோட இதுவும் டிஇயும் சமமாக இருக்கும். ஏபியோட மதிப்பு நமக்கு தெரியும் H one minus H two. ஏடியோட மதிப்பு H one equal to B C R two, D E R one. H ஒன்னோட இங்கே கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, H two is to H one one is to டூன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலேருந்து ஹெச் டூக்கு பதிலாக ரெண்டுன்னு எழுதலாம், சாரி ஒன்றுன்னு எழுதலாம், ஹெச் ஒன்னுக்கு பதிலாக ரெண்டுன்னு எழுதலாம். இப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு is equal to R two divided by R one. ரெண்டில் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று டிவைடட் பை ரெண்டு is equal to R two divided by R one. அப்போ இதுக்கான விகிதம் நமக்கு என்ன கிடைக்கும், ஒன் is to ரெண்டுன்னு கிடைக்கும். கணக்கு சமமான விட்டம் மற்றும் உயரம் உடைய ஒரு உருளை, கூம்பு மற்றும் கோளத்தின் கன அளவுகளின் விகிதம் கேட்குறாங்க. அதாவது என்னென்னா விட்டம் அப்படிங்கிறது உருள் அதோட உயரத்துக்கு சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. விட்டம் two R is equal to ஹைட். இப்போ ஹெச் வர இடத்துலலாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டூ ஆர்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். உருளையின் கன அளவு pi r squared into h, pi into r squared into ஹெச்சுக்கு பதிலாக டூ ஆர்னு போட போகிறோம். கூம்பின் கன அளவு one by three pi into r squared into ஹெச்சுக்கு பதிலாக டூ ஆர் ஈஸ்ட் ஃபோர், கோளத்தின் கன அளவு four by three pi r cube. இப்போ இங்கே pi into r squared into r r cube into two is one by three pi into r squared into r r cube into two is four by three pi r cube. இப்போ இது எல்லா சம்லேயுமே பை காமனாக இருக்கிறதுனால பையை கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது ஆர் க்யூபும் கே காமனாக இருக்குது, ஆர் க்யூபும் கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி நமக்கு என்ன இருக்குன்னா two is to two into one two by three is to four by த்ரீன்னு நமக்கு இருக்கும். எல்லாத்துலேயுமே மூணு கீழே இருக்குது, ஆனால் இங்கே மட்டும் இல்லை, அதனால் மேலேயும் கீழேயும் மூணால் பெருக்கி போடுவோம். என்ன கிடைக்கும்னா six by three is to two by three is to four by த்ரீன்னு கிடைக்கும். எல்லா கீழே இருக்க த்ரீயும் கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு ஆறு ஈஸ்ட் ரெண்டு ஈஸ்ட் நாலுன்னு வரும். இது எல்லாமே ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வகுப்படும். இது மூணு தடவை, ரெண்டு ஒரு தடவை, நாலு ரெண்டு தடவை. அப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னா மூணு ஈஸ்ட் ஒன்று ஈஸ்ட் ரெண்டுன்னு கிடைக்கும். இதுதான் கன அளவுகளின் விகிதம்.
கணக்கில் பதினாறு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் ஒரு நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்டத்தின் ஆரங்களோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. இருபது சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் கொடுத்துட்டு அதோடைய கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான formula one by three pi h into r square small r square plus r into r equal to one by three pi into ஹெச்சோட மதிப்பு பதினாறு இன்ட்டு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர்னா இருபது square small r square eight square capital R into small r இருபது இன்ட்டு எட்டு. இப்போ one by three pi sixteen into இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு, இருபது இன்ட்டு எட்டு நூற்றி அறுபது. இப்போ one by three pi into sixteen into நானூறு ப்ளஸ் அறுபத்தி நாலு ப்ளஸ் நூற்றி அறுபது, நாலு பன்னெண்டு மிச்சம் ஒன்று அறுநூற்றி இருபத்தி நாலு. மூணாவது வாய்ப்பாட்டில் அடிக்கும்போது இரநூத்தி.